ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன், ஒரு டயலாக் வந்தோன்னா Mowgli யும் சரி சுக்கியும் சரி எப்படி அந்த டைமிங்குக்கு கரெக்டாக வாய் அசைக்குது, அது பேசுகிற மாதிரியே இருக்கே, அது எப்படி பண்ணுறீங்க, எப்படி ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை நான் சொல்லிக்கிறேன். இப்போ பாருங்களேன், ஒரு ரெண்டு வீடியோ பிளே ஆகும், அதை அப்படியே பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் மீதி உள்ள விஷயத்தை சொல்றேன் பாருங்க.
நம்ம தாமரை கர்ப்பமா இருக்கல்ல.
கர்ப் போச்சு. கர்ப் கர்ப்.
ஐயோ, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா அண்ணாச்சி. கர்ப் கர்ப் இல்ல, பாம் கர்ப்பம். உங்களுக்கு பம் வராதா?
இப்ப வரண்டா.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா
உன்னைய கொல்ல வேண்டியது.
இப்போ பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வீடியோலையுமே என்ன நடந்திருக்குன்னா, Mowgli வந்து அதுக்கு டைலாக் வரும்போது டைமிங்கில் துள்ளுது பார்த்தீங்களா. அதை பற்றி பார்ட் டூ வீடியோவில் ட்ரைனிங் வீடியோன்னு சொல்லிட்டு நான் போடுறேன், அதை பாருங்க, எப்படி துள்ள வைக்கிறது அப்படின்னு உள்ளதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ பாருங்களேன்.
ஆ, பேர சொல்லு.
கும்புறசாமி.
சரிப்பா, பேர என்னன்னு சொல்லு.
கும்புறசாமி.
பயப்படாதடா, அடிக்க மாட்டேன். பேரத்தானே கேட்டேன், அதுக்கேண்டா இத்தனை கும்பிடு போடுற?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
இந்த வீடியோல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயப்பட்டு பம்மி போற மாதிரி ஒரு சீன் இருக்கு பாத்தீங்களா. இவளும் சரி இவனும் சரி ரெண்டு பேருமே இதை எப்படி பண்ண வைக்கிறது அப்படின்னு உள்ளத பார்ட் த்ரீல நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பார்ட் ஃபோர்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்களேன் இந்த வீடியோவை.
I'm hurting, baby. Mm. I'm something real. Mm. I'm this love it, love it, I need it. Mm. I'm not it, I'm something.
இப்ப பாத்தீங்களா, பல்ல ஈன்னு இழிச்சிட்டு வருது பாத்தீங்களா.
இதை எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு உள்ளதை பார்ட் ஃபோர்ல நான் காணிக்க போறேன். அதுவும் உங்களுக்கு சொல்லி தர போறேன். நான் உங்ககிட்ட சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஆளுன்னு உள்ள ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் அமைக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியா நான் வீடியோ போடுறது அப்பதான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபிஷ்ஷோட கண்டென்ட்டும் போட்டுட்டு இருக்கோம். மீனை வெட்டுறது, மீன் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னு உள்ளது, ஒவ்வொரு இடத்துலையும் மீனோட விலை என்ன இருக்குது அப்படின்னு உள்ளதையும் நம்ம போட்டுட்டு இருக்கனால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆளு நான் அமைக்க வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய கண்டென்ட் எந்த மாதிரியோ அது வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதை பொறுத்து நீங்க கண்டென்ட்டை பார்த்துக்கலாம். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம வீடியோக்குள்ள போகலாம். நான் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் Mowgli க்கு நான் என்ன பண்றேன், என்ன சொல்ல வாரேன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. அது வரைக்கும் அது எதுவுமே வந்து பண்ணாது, சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு தான் இருக்கும், சாப்பிடும், அதுக்கப்புறம் எங்கேயா போய் தூங்கும், வேற எதுவுமே பண்ணாது. நான் வந்து ட்ரைனிங் தான் கொடுக்குறேன் அப்படின்னு அதை தெரிய வச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுக்க போவேன் தெரியுமா, அப்போ அந்த வீடியோ டைம்ல வந்து ட்ரைபேடு, அந்த டைம்ல ட்ரைபேடு இல்லை, ட்ரைபேடுன்னு சொல்லிக்கிட்டு வைக்க அந்த இடம் என்ன சொல்றது, ஒரு பக்கெட்டை கமத்தி அதில் தான் நான் தூக்கி வச்சிருப்பேன். அந்த மொபைலை தூக்கி சாத்தி அப்படி வச்சிருப்பேன். ஒரு பக்கெட்டோ இல்லை ஒரு மக்கோ அதில் சாத்தி வச்சுட்டு தான் வீடியோ எடுக்க போவேன். என்ன பண்ணுவேன்னா, ஒரே ஒரு இடத்த மட்டும்தான் சூஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ அப்படி சூஸ் பண்றதால என்ன ஆகும்னா, இன்னைக்கு இவன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுக்க போறான்னா இந்த இடத்துல வந்தாதான் அதை சொல்லி கொடுப்பான் அப்படின்னு அதுக்கு மைண்ட்ல வந்து ஸ்டார்டிங்ல பதிச்சிடணும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, ட்ரைனிங் கொடுக்கக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு இடம் இருக்கு தட்டுக மேல, அப்போ அதுக்கிட்ட போயாச்சு, நான் போனை கொண்டு வச்சாச்சு, Mowgli க்கு தெரியும், ஓகே இன்னைக்கு நமக்கு ட்ரைனிங் நடக்க போகுது, நம்ம வந்து ஆஹ் அவனுக்கு ஒத்துழைச்சாச்சுன்னா நமக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு அதுக்கு நல்லாவே தெரியும். அதை நான் அந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறேன், அதுக்கு வந்து வாய் லிப்பு கொடுக்கணும், வாய் அசைக்க மாதிரி வீடியோ கிரியேட் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, மத்தியானம் வீடியோ எடுக்க போறேன். ஏம்பல சிக்கி மக்கள் சொல்லி உன்னை பத்தி சொல்லுவேன்னா, நான் இப்போ வீடியோ எடுக்க போறேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, காலையில ரெண்டு முட்டை அவிப்பேன் அவிப்பேன் இல்லைன்னா கடையிலேருந்து வாங்குவேன், ரெண்டுல ஏதாவது ஒன்று நடத்துவேன். நடத்திட்டு காலையில ரெண்டு அணம் கொடுத்தாவும், இவளுக்கு ரெண்டு அணம் கொடுத்த உடனே இவ கொஞ்சம் இவ கொஞ்சம் சுறுசுறுப்பாயிடுவா. சுறுசுறுப்பானோன்னா வாக்கிங் கூட்டிட்டு போவேன். வாக்கிங் காலையில ஒரு பதினொன்று மணி பதினொன்னரை அந்த டைம்ல எல்லாம் வாக்கிங் கூட்டிட்டு போய் சுத்திட்டு போவேன். அப்போ சாப்பாடும் கொடுத்து இதை கொஞ்சம் கூட சுறுசுறுப்பாக்கிடுவேன். இவ கொஞ்சம் கூட சுறுசுறுப்பாவோளா, அப்போ கொஞ்சம் ஆக்டிவ் ஆயாச்சு, எனக்கு தெரியும். அப்போ சாப்பாடும் கொடுத்தாச்சு, வாக்கிங் கொடுத்தாச்சு, சுறுசுறுப்பாயாச்சு. அப்போ வீடியோக்கு தயாராயாச்சு. நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, பப்பீஸ் வந்து எந்த டைம் வேணாலும் நம்ம வந்து ஆக்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. பண்ண வைக்க முடியாது. அது வந்து ஒரு சில சமயங்கள்ல வந்து உடம்பு சரியில்லாமையோ பயந்து போயோ ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மேபி பட்டாசு வெடிக்கும் தெரியுமா, இடி மின்னல், மழை டைமு, இதுல எல்லாம் வந்து பயந்துருக்கும், அது ஆக்டிவா இருக்காது. அந்த டைம்ல போய் நின்றுட்டு நீ வீடியோ எடுக்கவான்னு சொல்லியாச்சுன்னா எதுவுமே பண்ணாது, நம்மளும் பண்ண விட மாட்டோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ அது என்ன பண்ணும்னா பயத்திலே இருக்கும், நம்ம சொல்றதோ எதுவுமே அது கான்சன்ட்ரேட் பண்ணவே செய்யாது. அதனால அந்த மாதிரி பயம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை சுறுசுறுப்பாக ஆக்கிட்டு தான் நம்ம வீடியோக்குள்ள கொண்டு வரணுமா தள்ளி, நீங்க சுறுசுறுப்பாக இருக்கிற நேரத்தில் அதை ஆக்ட் பண்ண வைக்க முடியாது. இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இதெல்லாம் வர வரேன் இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தட்டு மேலே அதுக்கிட்ட நம்ம கொண்டு போகணும். உங்களுக்கு எந்த இடத்துல வீடியோ ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தோணுதோ அந்த இடத்துக்கு போயிடணும். இப்போ வந்து நான் வந்து ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணி நான் வீடியோ எடுக்க போகிறேன், மொபைலை ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா Mowgli க்கு தெரியும், சுக்கிக்கு தெரியாது. சுக்கிக்கு தெரியாதுன்னா அவனுக்கு இப்போ தான் நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், இவளுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஓகே, இவன் இன்னைக்கு நமக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறான், ஏதாவது பண்ணியாச்சுன்னா ட்ரைனிங் முடிஞ்ச அப்புறம் ஸ்பெஷல் சாப்பாடு இருக்கு அப்படின்னு தெரியும். ஸ்பெஷல் சாப்பாடுன்னா என்னன்னா, ஒன்னி பீஃபோ சிக்கனோ ஏதாவது கடையிலேருந்து கொஞ்சம் நல்ல கிராண்டாக வாங்கி கொண்டு போவேன். கிராண்டானா என்ன சொல்றது, ரூபா போனாலும் பரவாயில்ல, ஏதாவது செலவழிச்சாலும் பரவாயில்ல, அவங்கள கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கி அவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்தி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சிருப்பேன் நான், புரியுதா? ஆனால் நார்மல் நாட்களில் நம்ம வந்து ஏதாவது சாப்பாடு கிரேவி ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் ட்ரைனிங்னு சொல்லிக்கிட்டு வீடியோ எடுக்க டைமோவில் வீடியோ முடிஞ்ச பிறகு இன்னும் ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஸ்பெஷல்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும், வித்தியாசமாக இருக்கணும். அப்படி பண்ணியாச்சுன்னா இவ கொஞ்சம் சுறுசுறுப்பாயிருவா. இன்னைக்கு நம்ம வந்து ஆக்டிவாக பண்ணணும், வீடியோவில் நம்ம கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவ வந்து வீடியோ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா. நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணாமல் திடீர்னு வந்து ஓகே நம்ம வந்து ட்ரைனிங் கொடுப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு திகு திகு திகுன்னு ஏதாவது வீடியோ கிட்ட போறீங்கன்னா அதுக்கு மனநிலைமை எப்படி இருக்குன்னு தெரியாது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே செய்யாது. ஏதாவது ஒரு இடத்துல பயந்து போயிருக்கும். நம்ம வளவளன்னு பேசாண்டா இதுதான் விஷயம். ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம்.
இவ்வளவும் பண்ணிட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவேன். போய் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மொபைலை ஆன் பண்ணி அதில் வைப்பேன். வச்சாச்சுனாலே Mowgli க்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு, இப்போ அவளுக்கு எட்டு வயசு ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் தெரிஞ்சுது இவன் வந்து நம்மளை வீடியோ எடுக்க கூட்டிட்டு வாரான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வீடியோக்கு தகுந்த மாதிரி அவன் கேட்கறதுக்கு டைலாக்குக்கு நம்ம பேசிட்டா போதும், நமக்கு நல்ல சாப்பாடும் கிடைக்கும், வாக்கிங்கும் நம்ம போகிறோம், எல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருக்கு, இதை நம்ம பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவளுக்கு மனசில் நம்ம நம்ம பதிச்சிட்டோம். அப்படி பதிச்சிட்டு நான் வந்து இவ்வளோ கிரியேட் பண்ணி வச்சாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறேன். என்ன என்ன நடக்க போகுது அப்படின்னு உள்ளதை ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நான் சொல்லி தரேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, என்னன்னா நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, பின்னாடி இருந்து ஏதோ வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, அதனால தான் அது வந்து பயந்து போய் வந்து வாய் அசைக்குது. இன்னொருத்தவங்க என்னன்னா வாழை பிடிச்சி யாரோ பின்னாடி இழுக்காங்க, அதனால தான் அது வாய் அப்படி அசைக்குது. அடுத்தவங்க இன்னும் இன்னும் என்ன இல்லாமல் கமெண்ட் நிறைய கமெண்ட் கிடந்து, நீங்க கம்பு எடுத்து என்னோ பின்னாடி சைடில் அடிக்க மாதிரி என்னோ வச்சிருக்கீங்க போல இருக்கு, அதனால தான் வந்து அது வந்து கொலைக்குது. ஏகப்பட்ட கமெண்ட் நிறைய கிடக்கு, நான் வாசிப்பேன், நான் அதை அப்படியே விட்டுருவேன். இப்படி ஏகப்பட்ட இருக்கு. ஸோ இவங்க வந்து வாய் அசைக்கியது வந்து சிக்னலும் கிடையாது, வேற எந்த ஒரு பயமும் காட்டியது கிடையாது. இந்த ட்ரிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் அதை ட்ரைனிங் பண்ணி எடுக்க தெரியணும். உங்களுக்கு அது என்ன பண்ணணும்னு அதோட மனநிலைமையும் பொறுத்து நீங்களும் பெர்ஃபார்மன்ஸு பண்ணணும். அப்படி பண்ணுனா கண்டிப்பாக அது வந்து வாய் அசைக்கும். அதை நான் உங்களுக்கு காணிச்சு தரேன், சரியா? இப்போ மச்சுக்கு வாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. சரி நண்பர்களே, உண்மையை உடைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்போ என்னன்னா, இவன் வந்து அந்த நேரம் டைமிங்கில் வாய் அசைக்க வைக்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு டைலாக் ஓடிட்டு இருக்கு, மூவி டைலாக், நான் ரீல்ஸ் பண்ண போறேன் அப்படின்னா என்னோட வாய்ஸ் வந்து வெளியே கேட்கணும், சரியா? இப்போ வெளியே கேட்குது. அதாவது எனக்கு ஒரு டைலாக்னா நம்ம தாமரை கர்ப்பமாக இருக்கா இல்லை அப்படின்னு நான் வந்து அந்த டைலாக்கு வருது தெரியுமா, வீடியோவில் வருதா, அந்த டைமில் என்னோட சவுண்டும் கேட்கணும். கேட்டுக்கிட்டு இவ பக்கமாட்டு திரும்பியாச்சுன்னா இவ வாயசைப்பா, அவளுக்கு தெரியும் நம்ம டைலாக்கு டைமில் வந்து இது சம்பவம் நடக்குது அப்படின்னு நம்ம அந்த டைமிங்கை குறித்து வச்சு எந்த நேரம் என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சு பண்ணுவேன். இல்லை அவ வந்து வாய் அசைக்காண்டா, அந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம வாய் அசைச்சு ஏதாவது நம்ம கண்டென்ட் ஏதாவது இருக்கும், நம்ம டைலாக் இருக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் நான் என்ன பண்ணிவிட்டேன் அப்படின்னா, நம்ம தாமரை கர்ப்பமா இருக்கா இல்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லை, அதை எப்படி சொல்லணும்னா, அப்படின்னு வாய் தான் அசையும், சவுண்டு கேட்காது. அப்படி சவுண்டு கேட்காம பண்ணிக்கிட்டு இவளை பார்த்தா இவ எதுவும் பண்ண மாட்டா. புரியுதா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு? ஏன் அப்படி பண்ண மாட்டான்னா அவளுக்கு டைலாக் இது இல்லை அப்படின்னு அவ கேட்ச் பண்ணியாச்சு. நம்ம டைலாக்கு டைமில் அவன் சத்தம் போட்டு பேசிட்டு தான் நம்ம சைடு வரும், நம்ம டைலாக் வரும். நான் நாட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு அங்கே பார்த்தா வராது. இதுதான் ட்ரிக்கு. இவனுக்கு வந்து தெரியல. இவனுக்கு வந்து இப்போ என்னன்னா இவன் சவுண்டு எதை எப்போ பண்ண சொல்கிறான் எப்போ கொடுக்க சொல்கிறான்னு தெரியாது. ஆனால் ஒரு சில வீடியோக்கள் வந்து நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவ இவனும் வாய் அசைப்பான், ஆனால் என்ன புரிஞ்சுக்க அவனுக்கு பக்குவம் கிடையாது. இவளுக்கு அப்படி இல்லை, பக்குவம் உண்டு. நண்பர்களே, இந்த ரகசியத்தோட முதல் அத்தியாயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பப்பிகளுக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா பூனை. பூனையை கண்டா ஆகவே செய்யாது, அதோட பிடிக்கவே செய்யாது. நான் அதை தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பூனைன்னு பேர் சொன்னாலும் சரி, பூச்சைன்னு பேர் சொன்னாலும் சரி, இது அவளுக்கு பிடிக்கவே செய்யாது. நான் வந்து அதை தான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் வீடியோவில் ஸ்டார்டிங்கில். அதுதான் வந்து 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 பூச்சைன்னு சொன்னோன்னா திரும்பி பார்க்கும். இப்போ பாருங்களா, கவனிச்சிங்களா? இதுதான், இதை வச்சு தான் நான் பிடிச்சது. ஸோ பூச்சைன்னு சொல்லும்போது இப்படி டக்குன்னு திரும்பி பார்க்குமா, அது டைமிங்கில் திரும்புகிற மாதிரி இருக்கும். இதே இதை தான் தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து வாய் அசைக்க ஆரம்பிச்சுது. இதுக்கு ட்ரைனிங்னு பார்த்தா இதுதான் ட்ரைனிங், இப்படி தான் நான் பண்ணேன். இந்த சோ பூச்சைன்னு சொல்லும்போது டக்குன்னு திரும்பி பார்க்குது பார்த்தீங்களா? இப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த வாயை அசைச்சுக்கிட்டே இப்படி திரும்பி பார்க்க மாதிரி இருக்கும். அப்போ உண்மையிலே டைலாக்கு ஏற்ற மாதிரி பேசுகிற மாதிரியே இருக்கும். இதை தான் வந்து ட்ரைனிங்காக கொடுத்து கொடுத்து ஒரு பத்து வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காட்டு வாயை அசைக்க மாதிரியே வந்துடுச்சு. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு அதோட மனநிலைமையும் புரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணினது. ஸோ இது இதை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாட்டு பார்ட் டூ ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஏற்கனவே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ட்ரைனிங் வீடியோ போட்டிருக்கேன். அதில் இதை பற்றி டீட்டெயிலாக நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இனி இப்போ அதை போட்டு பார்க்காண்டா, அடுத்தது இந்த வீடியோக்குள்ளே போவோம். நாம் வந்து தட்டு மாடிக்கு வந்தாச்சு, ட்ரைனிங்கை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்க, சரியா? என்ன நான் எதுவுமே செய்யலை பாருங்க. ஏதாவது சிக்னல் கொடுத்தனா, ஏதாவது பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஏதாவது பண்ணனா பார்த்தீங்களா, ஒண்ணுமே இல்லை.
இப்போ பார்த்தேன் எதுவுமே பண்ணலை. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நான் வந்து என்ன அது முழுமையாக கேப்சர் பண்ணி வச்சிருக்கு. எனி பாருங்களேன், அது எப்படி என்ன பண்ணுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா, நான் சிக்னலே கொடுக்கல, நான் வந்து என்ன பண்றேன்னு பாருங்க. பார்த்தீங்களா, சிக்னலும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. நான் வந்து பார்க்கும்போது எதுவுமே பண்ணாமே பண்ண முடியும். இப்போ எதுவுமே பண்ணல, பார்த்தீங்களா, எதுவுமே பண்ணல. கவனமா பாருங்க, பார்த்தீங்களா, எனி சிக்னல் நான் கொடுக்கவே இல்லை. பார்க்குறேன் அது என்ன பண்ணணும்னு, எதுவும் பண்ணல. எனி பண்ணு பாருங்க, பார்த்தீங்களா. ஸோ இதுதாங்க ட்ரைனிங். ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ ஈஸியாக எல்லாம் எதுவும் கிடைக்காதுங்க, நம்ம ஏதாவது போராடணும். இப்போ பாருங்களேன், நான் வந்து சிக்னலும் கொடுக்க மாட்டேன், எங்கிட்டேருந்து எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் இருக்காது, கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வந்து இவ வாய் அசைப்பா, சிக்னலே கொடுக்க மாட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ல என்னெல்லாமோ கேட்டுட்டு இருந்தீங்க, நிறைய டவுட்டு. பாருங்க என்ன நடக்குன்னு. நான் நான் இப்படின்னா இப்போ Mowgli யை தயார் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, சிக்னல் கொடுக்கும், Mowgli கொடுக்கும், ஆனால் நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன். பாருங்க, நான் பாருங்க, பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்களா. ம் சரி, இரு ம் சரி, குட் குட் குட். இனி பாருங்க, சிக்னல் கொடுக்காது. டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஏதாவது நாம் பண்ணனா இங்க பாருங்க, இப்ப பாருங்க, பாத்தீங்களா? நான் ஏதாவது கொடுத்தனா பண்ணுது பாத்தீங்களா? எனி பண்ணாது. அதுக்கு தெரியும் என்னோட ஒவ்வொரு அசைவுகளும் அது என்ன பண்ணணும் அப்படின்னு உள்ளது. அது நல்லா கேப்சர் பண்ணியாச்சு. அதை தான் என்னை சுக்கிக்கும் பண்ண போறேன், சரிங்களா? நிறைய பேர் ஏகப்பட்ட கமெண்டுகள்லாம் நான் இந்த வீடியோ மூலமாக விளக்கத்தை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலே நான் பண்ணதெல்லாம் பிடிச்சிருந்தது, நான் செஞ்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு அட்ராக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ வச்சுக்கோங்க.